ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்க விலக வேண்டும் என்ற ஐக்கிய பிக்குகள் முன்னணியின் யோசனையை தலைமைத்துவம் உள்ளிட்ட சில பிரிவுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. ஐக்கிய பிக்குகள் முன்னணியின் தேரர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான சஜித் பிரேமதாச, கரு ஜயசூரிய ஆகியோருக்கிடையில் இன்று கொழும்பில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் பின்னர் ஐக்கிய பிக்குகள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் உலப்பனை சுமங்கல மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர்.
එක්සත් භික්ෂු පෙරමුණේ
தலைவர் மாற்றப்பட்டு தலைமை சபைக்கு அதிகாரங்கள் கையளிக்கப்பட வேண்டும் என்பதை ஐக்கிய பிக்கு முன்னணியின் நிலைப்பாடாகும். இன்று இரண்டு பிரதி தலைவர்களுடனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து எமது தீர்மானத்தை அவர்களுக்கு அறிவித்துள்ளதுடன் இன்று மாலை நடைபெறவுள்ள தலைவருடனான சந்திப்பின் போது இதனை அறிவிக்குமாறு தெரிவித்துள்ளோம்.
තුමන්ට දැනුම් දෙන හැටියට.
විශේෂයෙන්ම අපි
தேரர்கள் வழங்கிய ஆலோசனைகளை நானும் பாராளுமன்ற உறுப்பினர் கரு ஜெயசூரியவும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டோம். இதனை இன்று மாலை நடைபெறவுள்ள ரணில் விக்ரமசிங்கவுடனான பேச்சுவார்த்தையின் போது இரு தரப்பு யோசனைகளையும் நாம் எடுத்துரைக்க எதிர்பார்த்துள்ளோம்.
ඒකමතිකව පිළි අරගෙන අද සවස රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමත් සමග ක්‍රියාත්මක කරන්නට යන සාකච්ඡාවලදී අපි දෙපළම එම යෝජනා ඒකමතිකව ඉදිරිපත් කරන්නට බලාපොරොත්තු වෙනවා.
இதனை அடுத்த ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய பிக்குகள் முன்னணியின் தேரர்கள் ஆகியோருக்கிடையில் கொழும்பில் இன்று மாலை கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
එතුමා මෙතෙන්ට පැමිණලා අපේ පක්ෂයේ
எமது கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகளுக்காக ஐக்கிய பிக்குகள் அமைப்பினால் தயாரிக்கப்பட்ட கோரிக்கைகளை அவர் இந்த இடத்தில் ஏற்றுக்கொண்டார். தேரர்களின் கோரிக்கைக்கு அமைய ஐக்கிய தேசிய கட்சியின் எதிர்கால மாற்றங்கள் அனைத்தும் மகா சங்கத்தினரின் அனுமதியின் பிரகாரம் முன்னெடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார்.
එක්සත් ජාතික පක්ෂයේ ඉදිරි ප්‍රතිසංවිධාන සියල්ලක්ම මහා සංඝරත්නයේ අනුමැතිය පරිදි කැමැත්ත පරිදි සියල්ලක්ම කරනවා කියලා පොරොන්දු වුණා.
අද සවස් කාලයේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவ பொறுப்பிலிருந்து விலகி சிரேஷ்ட தலைவராக இருந்து கட்சியை செயற்படுத்தும் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதாக இன்று மாலை ரணில் விக்ரமசிங்க கலந்துரையாடலின் போது உறுதி அளித்திருந்தார். கட்சியின் அதிகாரங்களை தலைமைத்துவ சபைக்கு வழங்குவதற்கும் கரு ஜெயசூரியவை தலைவராக நியமித்து தலைமைத்துவ சபையை அவர் பொறுப்பேற்பதாகவும் மகா சங்கத்திடம் உறுதிமொழி வழங்கினார்.
යුක්ත නායකත්ව මණ්ඩලයකට පවරීමට මහා සංඝරත්නයට පොරොන්දු වුණා.